Hinterkaifeck, 1922 ஏப்ரல் 1, காலை 5 மணி. அதிகாலையின் குளிரும் பனியும் உடலை ஊடுருவ 62 வயது ஹான்ஸ் முல்லர் தனது பண்ணை வீட்டின் வாசலில் நின்று கொண்டிருந்தார். எதிரில் சற்று தள்ளியிருந்த ஆண்ட்ரியாஸ் குரூபர் பண்ணை வீடு வழக்கத்திற்கு மாறான ஒரு மௌனத்தில் உறைந்திருந்தது. பொதுவாக இந்த நேரத்திற்கு ஆண்ட்ரியாஸ் குரூபர் பண்ணையில் வேலை செய்து கொண்டிருப்பார். ஆனால் இன்று அவர் நடமாட்டம் ஏதுமில்லை. வீட்டின் புகைப்போக்கியில் மட்டும் லேசான புகை எழுந்து கொண்டிருந்தது. ஒருவேளை காலதாமதமாக உறங்கியிருக்கலாம், அதனால் இன்னும் எழவில்லை அப்படி என்று தோன்றியது. அவர் இன்னும் சில நிமிடங்கள் அந்த பண்ணை வீட்டை உற்று பார்த்தார். எந்த அசைவும் இல்லை. தனது குழப்பத்தை மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு அன்றைய தினத்தின் பணிகளை தொடர அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். காலை 8 மணி. பண்ணை வீட்டைச் சுற்றிலும் நிலவிய மௌனம் இன்னும் நீடித்தது. அது ஒரு கனமான அசாதாரணமான நிசப்தமாக மாறியிருந்தது. குரூபர் குடும்பத்தைச் சேர்ந்த யாரும், குறிப்பாக ஆண்ட்ரியாஸின் பேத்தி, பள்ளிக்கூடத்திற்கு போகவில்லை. ஆண்ட்ரியாஸ் குரூபரும் வெளியே தென்படவே இல்லை. இதை அறிந்த ஹான்ஸ் முல்லரின் மனதில் ஏற்கனவே இருந்த குழப்பம் இப்போது ஒரு சந்தேகமாக வேர்விட்டது. இது வழக்கமானதல்ல, ஏதாவது விபரீதம் நிகழ்ந்திருக்க கூடுமோ என்ற எண்ணம் அவருக்குள் ஆழமாக படரத் தொடங்கியது. ஹிண்டர்கெய்ஃப் ஜெர்மனிய நகரமான மியூனிக்கிலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தூரத்தில் அடர்ந்த காடுகள், வெறிச்சோடிய புல்வெளிகளுக்கு நடுவே இருந்த ஒரு தனிமையான கிராமம். அந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தது ஆண்ட்ரியாஸ் குரூபர் குடும்பம். அவர் குடும்பத்தில் மொத்தம் 5 பேர். ஆண்ட்ரியாஸ் 63 வயது முதியவர், சற்று கடினமானவர். அவரது மனைவி சேசிலியா 72 வயது. மகள் விக்டோரியா விதவை. விக்டோரியாவின் இரு குழந்தைகள், 7 வயது சிறுமி சேசிலியா, 2 வயது குழந்தை யோசப். சில நாட்களுக்கு முன்தான் புதிய வேலைக்காரி மாரியா பவும்கார்ட்னர் வேலைக்கு வந்திருந்தார். கிராமத்தில் பலருக்கும் குரூபர் குடும்பத்தோடு நெருங்கிய தொடர்பு இல்லை. ஆண்ட்ரியாஸ் அயலவர்களிடம் அதிகமாக பழகாதவர். அவரின் கடுமையான குணத்தால் பலருக்கும் அவர் பிடிக்காதவர். ஆனால் ஹான்ஸ் முல்லருக்கு மட்டும் அந்த குடும்பம் எதிரே உள்ள பண்ணை வீட்டுக்காரர்கள் என்ற பந்தம். சில நேரங்களில் அவர் வீட்டுக்கு சென்று உதவி செய்திருக்கிறார். அவர்களது மாடுகள், விவசாய வேலைகள், புல்வெளி அறுவடைகள் எல்லாம் அவருக்கு பரிச்சயம். சாதாரண குழப்பமாகத் தொடங்கிய உணர்வு நேரம் செல்லச் செல்ல ஆழமான கவலையாக மாறியது. காலை உணவுக்குப் பின் ஹான்ஸ் முல்லர் மீண்டும் குரூபர் பண்ணையை நோக்கிச் சென்றார். அங்கே வேறு சில அக்கம்பக்கத்தினரும் தங்களுக்குள் சலசலத்துக் கொண்டிருந்தனர். இவ்வளவு நேரம் குரூபர் வீட்டின் கதவு அடைந்திருப்பது இதுவே முதல் முறை என்றார் ஒரு அண்டை வீட்டுக்காரர். அப்போது ஹான்ஸின் நினைவில் முந்தைய வாரம் தேவாலயத்தில் நடந்த உரையாடல் நினைவுக்கு வந்தது. குரூபரின் மனைவி அங்கே சொல்லியிருந்தார், வீட்டின் மேல் மாடியில் சில இரவுகளில் யாரோ நடப்பது போல காலடி சத்தம் கேட்கிறது. ஆனால் மேலே சென்று பார்த்தால் யாரும் இல்லை. அந்த குறிப்பே ஹான்ஸின் இதயத்தில் இன்னும் கனமான சந்தேகத்தை விதைத்தது. பேத்தி சிசிலியா பள்ளியை தவறவிட்டது. அதிகாலையிலிருந்தே வீட்டில் எந்த அசைவும் இல்லை. இந்த சம்பவங்கள் எல்லாம் சேர்ந்து ஹான்ஸ் முல்லரை தயக்கத்துடன் வீட்டிற்குள் எட்டி பார்க்க தூண்டின.
மெதுவாக வீட்டின் முன் கதவை அணுகிய போது அது உள்ளே பூட்டப்பட்டிருந்தது. அவரது பார்வை பண்ணையின் மாட்டுத் தொழுவத்தின் பக்கமாக திரும்பியது. அங்கேயும் மௌனம். ஆனால் உள்ளே இருந்து மாடுகளின் அலறல் சத்தம் மட்டும் வழக்கத்தை விட உரத்துக் கேட்டது. விலங்குகள் சரியாக பராமரிக்கப்படவில்லை என்பதை அந்த சத்தம் உணர்த்தியது. இந்த சத்தம் சந்தேகத்தை உண்மையாக மாற்றி ஹான்ஸ் முல்லரின் இதயத் துடிப்பை வேகப்படுத்தியது. நிச்சயம் ஏதோ விபரீதம் நிகழ்ந்திருக்கிறது. இனிமேல் தாமதிக்கக் கூடாது. வீட்டின் பூட்டை உடைத்து உள்ளே செல்வதைத் தவிர வேறு வழியில்லை. நிலைமை கைமீறி போய்க் கொண்டிருக்கிறது என்பதை ஹான்ஸ் முல்லர் உணர்ந்தார். இதற்கு முன்பு கேட்டிராத அளவுக்கு மாடுகளின் அலறல் கூடிக்கொண்டே இருந்தது. அவர் ஒரு நிமிடம் கூட தயங்கி நிற்கவில்லை. உடன் வந்த அண்டை வீட்டுக்காரர் ஒருவரின் உதவியுடன் அவர்கள் பண்ணை வீட்டைத் தாண்டி சத்தம் வந்த திசையான மாட்டுத் தொழுவத்தை நோக்கி விரைந்தனர். தொழுவத்தின் கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. உள்ளே இருக்கும் மாடுகளின் சப்தமும் பதற்றமும் கதவின் மரப்பலகைகளைத் தாண்டி அதிர்ந்தன. ஹான்ஸ் முல்லர் தனது தோளைக் கொண்டு கதவில் பலமாக முட்டி மோதினார். முதல் அடியில் பலனில்லை. இரண்டாவது அடியில் பழைய மரக்கதவு வெடித்துத் திறந்தது. கதவு திறந்ததும் உள்ளே இருந்த சூடான அடர்ந்த காற்று அவர்களை தாக்கியது. கூச்சலிட்டுக் கொண்டிருந்த மாடுகளின் மீது ஒருமுறை பார்வையை ஓடவிட்டார்கள். உள்ளே மாட்டுத் தீவனக் குவியலின் அருகே ஏதோ அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. முதலில் அது என்ன என தெரியவில்லை. 2 அடி முன்னேறி கூர்ந்து பார்த்தார். அந்த நொடி ஹான்ஸ் முல்லரின் இதயம் நின்று போனது. தலை சுற்றியது. தொழுவத்தின் அந்த அரை இருட்டிற்குள் காணப்பட்ட கோரமான காட்சியை அவர்களின் மனம் ஏற்க மறுத்தது. அங்குதான் குரூபர் குடும்பத்தின் 4 உறுப்பினர்களின் உடல்கள் ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கப்பட்டு அடையாளம் தெரியாத வகையில் சிதைக்கப்பட்டு கிடந்தன. மாட்டுத் தொழுவத்திற்குள் நிலவிய அந்த அமைதியும் மாடுகளின் சத்தமும் இப்போது வேறு ஒரு பயங்கரமான உண்மையை வெளிப்படுத்தின. அது ஒரு பயங்கரமான படுகொலை. மாட்டுத் தொழுவத்தில் கண்ட கோரம் ஹான்ஸ் முல்லரையும் அண்டை வீட்டுக்காரரையும் பேரதிர்ச்சிக்குள்ளாக்கியது. ஆண்ட்ரியாஸ் குரூபர், அவரது மனைவி சிசிலியா, மகள் விக்டோரியா மற்றும் பேத்தி சிசிலியா ஆகிய 4 பேரின் உடல்களை சிதைக்கப்பட்ட நிலையில் பார்த்தபின் வீட்டிலிருந்த மற்ற இருவரின் கதி என்னவாக இருக்கும் என்ற அச்சம் அவர்கள் மனதில் விஷம் போல் பரவியது. உடனே அவர்கள் வீட்டிற்குள் நுழைய முடிவு செய்தனர். உள்ளே செல்ல முடியாதபடி பூட்டப்பட்டிருந்த கதவை எப்படியோ உடைத்து இருளில் சூழ்ந்திருந்த சமையலறைக்குள் அடியெடுத்து வைத்தனர். உள்ளே மயான அமைதி நிலவியது. அடுப்பில் ரொட்டித் துண்டுகள் சமைக்கப்பட்டு உணவு உண்ணப்பட்டதற்கான தடயங்கள் இருந்தன. அவர்கள் வீட்டிற்குள் கவனமாக நகர அடுத்த அறையில் ஒரு கொடூரமான உண்மை காத்திருந்தது. படுக்கை அறையில் அந்த வீட்டுக்கு புதிதாக வந்திருந்த பணிப்பெண் மரியா பாம்கார்ட்னர் தனது படுக்கையிலேயே கொடூரமாக தாக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் கிடந்தார். பக்கத்தில் இருந்த இன்னொரு சிறிய அறையில் ஆண்ட்ரியாஸின் 2.5 வயது பேரன் ஜோசப் கேப்ரியல் தனது தொட்டிலில் படுத்த நிலையிலேயே அடித்துக் கொல்லப்பட்டிருந்தான். இப்போது 6 உடல்கள். இந்த முழு பண்ணை வீட்டிலும் ஒரு கொலையாளி 3 நாட்களாக தங்கியிருந்து சமைத்து சாப்பிட்டு மாடுகளுக்கும் தீனி போட்டுவிட்டு இப்போது எவ்வித தடயமும் இன்றி மறைந்துள்ளான் என்பது அவர்களுக்கு புரிந்தது. சந்தேகம் இப்போது உறுதியாகிவிட்டது.
ஹான்ஸ் முல்லர் நடுங்கிய குரலில் அக்கம் பக்கத்தினரிடம், உடனே காவல்துறைக்குச் சொல்ல வேண்டும் என்று கத்தினார். Hinterkaifeck பண்ணை ஜெர்மனியின் மிகவும் மர்மமான மற்றும் கொடூரமான ஒரு குற்றத்தின் களமாக மாறியது. ஹான்ஸ் முல்லரின் அலறல் செய்தி உடனடியாக வாய்வழிச் செய்தியாகவே கிராமம் முழுவதும் பரவியது. விரைவிலேயே உள்ளூர் காவல்துறை மற்றும் காவல்துறை அதிகாரி Hinterkaifeck பண்ணைக்கு வந்து சேர்ந்தனர். ஆனால் பயங்கரத்தின் அளவு அவர்களுக்கு புரிவதற்கு முன்பே ஒரு பெரிய தவறு நிகழ்ந்துவிட்டது. காவல்துறையினர் வரும் முன்னரே அச்சத்தால் உந்தப்பட்ட அக்கம்பக்கத்தினர் பலர் அந்த பண்ணைக்குள் நுழைந்திருந்தனர். துணிகரமான சிலர் உடல்களை தொட்டுப் பார்த்தனர். சமையலறையில் சமைக்கப்பட்ட உணவின் தடயங்களை பார்த்தனர். சிலர் மாடுகளுக்கு தண்ணீர் கொடுத்து பால் கறந்தனர். அந்த பண்ணை வீடு விரைவில் பார்வையாளர்கள் மற்றும் அண்டை வீட்டுக்காரர்களின் நடமாட்டத்தால் நிரம்பி வழிந்தது. இதுவே ஜெர்மனியின் மிகவும் மர்மமான இந்த வழக்கில் தீராத சிக்கலை உருவாக்கியது. குற்றத்தின் தடயங்கள் அழிக்கப்பட்டன. முக்கியமான ஆதாரங்கள் களங்கப்படுத்தப்பட்டன. காவல்துறை அதிகாரி தொழுவத்தில் சிதைக்கப்பட்டு கிடந்த 4 உடல்களையும் வீட்டிற்குள் தாக்கப்பட்டு கிடந்த பணிப்பெண் மற்றும் குழந்தையின் உடலையும் பார்த்தார். இது ஒரு சாதாரண கொள்ளைச் சம்பவமாக இருக்க வாய்ப்பில்லை என்பதை அவர் உணர்ந்தார். ஏனெனில் வீட்டில் இருந்த எந்த பொருட்கள், நகை, பணம் கொள்ளையடிக்கப்படவில்லை. அது ஒரு திட்டமிட்ட மிருகத்தனமான தீர்க்கமான படுகொலை. சடலங்கள் பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டன. அதில் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மை வெளிப்பட்டது. கொலைகள் மார்ச் 31ஆம் தேதி இரவே நடந்திருக்க வேண்டும். அப்படியானால் கொலையாளி 2 நாட்கள் இந்த பண்ணையிலேயே தங்கியிருந்துள்ளான். வீட்டின் அமைதியைக் கண்டு ஏப்ரல் 1 முதல் தேதி காலை 5 மணிக்கு ஹான்ஸ் முல்லர் முதலில் பார்த்தபோது அந்த கொலையாளி இன்னும் வீட்டிற்குள் இருந்திருக்கலாம். இதை அறிந்த Hinterkaifeck கிராமமே அதிர்ச்சியில் உறைந்து Hinterkaifeck பண்ணை பயங்கரத்தின் மையமாக மாறியது. தடயங்கள் எதுவும் இல்லாததால் காவல்துறை தனது கவனத்தை உள்ளூர் மக்களிடமும் குரூபர் குடும்பத்திற்கு யாராவது பகைவர்கள் இருக்கிறார்களா என விசாரணை செய்தனர். முக்கியமாக 2 நபர்கள் மீது சந்தேகம் வலுத்தது. முதல் நபர் லாரன்ஸ் ஸ்லிட்டன்ஃபயர். இவர் அண்டை வீட்டுக்காரர். கொலையுண்ட விக்டோரியா கேப்ரியலின் குழந்தையான ஜோசப்புக்கு தந்தை இவரே என்று பரவலாக நம்பப்பட்டது. இறந்தவர்களின் சடலங்களை முதலில் பார்த்தவர்களில் இவரும் ஒருவர். இவர் காவல்துறைக்கு அளித்த சில விவரங்கள் முரண்பாடாக இருந்ததால் இவர் மீதான சந்தேகம் அதிகரித்தது. பழைய வேலைக்காரன். குரூபர் குடும்பத்திடம் முரண்பட்ட ஒரு பழைய பண்ணை வேலைக்காரன் பற்றிய தகவலும் விசாரிக்கப்பட்டது. ஆனால் பலரை கைது செய்து விசாரித்தும் கொலையாளி பயன்படுத்திய ஆயுதத்தைத் தவிர கோடரி போன்ற ஒரு கருவி, கொலையாளி யார் என்பதை நிரூபிக்க எந்த ஒரு உறுதியான சாட்சியமும் கிடைக்கவில்லை. தடயவியல் அறிவியல் முழுமையாக வளர்ச்சியடையாததால் வழக்கு மேலும் சிக்கலானது. Hinterkaifeck கொலையின் கோரம் வெறும் கொலைகளோடு நிற்கவில்லை. அது ஒரு பேய் போல தொடர்ந்து அச்சுறுத்தும் ஒரு மர்மமாக நிலை பெற்றுவிட்டது. இந்த வழக்கின் முக்கியத்துவத்தை உணர்ந்த உயர் அதிகாரிகள் மூனிச்சில் இருந்து ஆய்வாளர் ஜார்ஜ் ரெயின்குரூபர் தலைமையில் ஒரு சிறப்பு விசாரணைக் குழுவை ஹிண்டர்கைஃபெக்கிற்கு அனுப்பினர். ஆனால் அவர்கள் பண்ணைக்கு வந்து சேர்ந்தபோது குற்றக்களம் ஏற்கெனவே அண்டை வீட்டாரின் காலடி தடங்களால் முழுவதுமாக களங்கப்படுத்தப்பட்டு விட்டிருந்தது.
தடயங்கள் அழிக்கப்பட்டிருந்த போதிலும் ரெயின் குரூபரின் குழு சில முக்கிய தகவல்களை திரட்டியது. கொலைகள் நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்பே குரூபர் குடும்பத்தில் வித்தியாசமான சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. 1. பண்ணைக்கு பின்புறம் இருந்த வனப்பகுதியிலிருந்து வீட்டிற்கு வரும் பாதையில் பனி படர்ந்திருந்தது. அந்த பனியில் கால் தடங்கள் இருந்தன. அந்த தடங்கள் தனது வீடு வரை இருந்ததாகவும் மேலும் திரும்பிச் சென்றதற்கான அடையாளமே இல்லை என்றும் ஆண்ட்ரியாஸ் குரூபர் தனது அண்டை வீட்டுக்காரரிடம் கூறியிருந்தார். அறை ஒன்றில் சத்தம். பழைய பணிப்பெண் மாடி அறையிலிருந்து வித்தியாசமான சத்தங்களை கேட்டதால் பயந்து போய் அந்த வேலையை விட்டுச் சென்றுள்ளார். காணாமல் மூனிச் விசாரணை குழு ஆய்வாளர் ரெயின் குரூபரின் தலைமையில் அடுத்த சில ஆண்டுகள் இந்த வழக்கில் மிகுந்த முயற்சி செய்தது. சுமார் 100க்கும் மேற்பட்டவர்கள் விசாரிக்கப்பட்டனர். லாரன்ஸ் ஸ்லிட்டன் ஃபயர், பழைய வேலைக்காரன் மற்றும் விக்டோரியா கேப்ரியலின் முந்தைய காதலர்கள் என பலரையும் மையப்படுத்தியே விசாரணை சுழன்றது. ஆனால் இவர்தான் குற்றவாளி என நிரூபிக்க போதுமான சாட்சியோ ஆதாரமோ இல்லை. இதற்கு முக்கிய காரணம் கொலை நடந்த இடம் ஆரம்பத்திலேயே களங்கப்படுத்தப்பட்டது. இதனால் கைரேகை, கால்தடம் போன்ற அடிப்படை தடயங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. கொலையாளியின் நோக்கம் தெளிவாக இல்லை. கொள்ளை நடந்ததற்கான எந்த அறிகுறியும் இல்லை. பழிவாங்கும் நோக்கமாக இருந்தால் முழு குடும்பத்தையும் கொல்ல வேண்டியதில்லை. இறுதியில் உறுதியான ஆதாரம் ஏதும் கிடைக்காத நிலையில் ஜார்ஜ் ரெயின் குரூபர் தலைமையிலான விசாரணைக் குழு குற்றவாளியை கண்டறிய தோல்வியை தழுவியதாக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. Hinterkaifeck 6 கொலைகளும் தீர்க்கப்படாத மர்மங்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டன. குரூபர் குடும்பத்தின் பயங்கரமான மரணத்திற்குப் பிறகு அந்த பண்ணை வீடு பேய் குடியிருக்கும் இடமாகவே கருதப்பட்டது. அக்கம் பக்கத்தினர் யாரும் அந்த நிலத்தில் கால் வைக்கக்கூட விரும்பவில்லை. அந்த கொடூரமான நினைவுகளை அங்கே வைத்திருக்க விரும்பாத உள்ளூர் மக்கள் கொலைகள் நடந்த ஓராண்டிற்குப் பின் 1923ஆம் ஆண்டு பண்ணை வீட்டை முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்க முடிவு செய்தனர். பண்ணை இடிக்கப்பட்டது. வீட்டுக் குப்பைகள் அனைத்தும் அப்புறப்படுத்தப்பட்டன. ஒருமுறை வீட்டின் அஸ்திவாரத்தை தோண்டும்போது தொழிலாளர்கள் இன்னும் ஒரு அதிர்ச்சியூட்டும் உண்மையைக் கண்டனர். அங்கு ஒரு மறைவான அறையில் கொலையாளியால் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த கொடூரமான கொலை கருவி கண்டெடுக்கப்பட்டது. ஆனால் அதன் மீது எந்தவொரு துல்லியமான தடயமும் பதிவாகவில்லை. அந்த பண்ணை இடிக்கப்பட்ட பிறகு அந்த குறிப்பிட்ட நிலத்தில் இன்று வரை யாரும் மீண்டும் ஒரு கட்டுமானத்தை செய்யவில்லை. Hinterkaifeck இப்போது ஒரு கிராமத்தின் பெயர் அல்ல. அது ஒரு குடும்பத்தின் கொடூரமான மரணம் மற்றும் ஒருபோதும் தீர்க்கப்படாத கொலை வழக்கின் சின்னமாக ஜெர்மனியின் வரலாற்றில் திகிலூட்டும் அத்தியாயமாக நிலை பெற்றுவிட்டது.